காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறைவணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்பு பலசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் 17 2025. நாள் மேல்நோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருது. திதி தேய்பிறை நவமி இரவு 7:24 வரை, பின்னர் தசமி. நட்சத்திரம் ரோஹிணி காலை 3:17 வரை, பின்னர் மிருகசீரிடம். யோகம் வியாகதம் காலை 1:40 வரை, அதன்பின் ஹர்ஷணம். கரணம் தைத்துளை காலை 8:29 வரை, பிறகு கரஜை. இரவு 7:24 வரை, பிறகு வணிஜை. சூரிய உதயம் 6 மணி, சூரிய அஸ்தமனம் 6:25. சந்திரோதயம் 12:52, சந்திர அஸ்தமனம் 1:18. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. அபிஜித் காலம் காலை 11:48 முதல் 12:37 வரை. அமிர்த காலம் காலை 12:15 முதல் 1:46 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:24 முதல் 5:12 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை 4:52 முதல் 6:25 வரை. யமகண்டம் மதியம் 12:12 முதல் 1:46 வரை. குளிகை காலம் மாலை 3:19 முதல் 4:52 வரை. துர்முகூர்த்தம் மாலை 4:46 முதல் 5:35 வரை. தியாஜ்யம் இரவு 7:43 முதல் 9:14 வரை. இன்றைய விசேஷங்கள். விஷ்ணுபதி புண்ணிய காலம், மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி புறப்பாடு, சபரிமலை நடை திறப்பு, சிம்ம சங்கராந்தி. இன்றைய ராசிபலன். மேஷம் நன்மை, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் சாந்தம், கடகம் பாராட்டு, சிம்மம் நலம், கன்னி இன்பம், துலாம் அசதி, விருச்சிகம் பக்தி, தனுசு லாபம், மகரம் ஆக்கம், கும்பம் தனம், மீனம் உற்சாகம். சந்திராஷ்டமம் சுவாதி, சூரிய ராசி சிம்மம், சந்திர ராசி ரிஷபம் முழு தினமும். இன்றைய கிரக நிலைகள். ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி. குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பொன்மொழிகள்: வெறும் புத்தகங்களை படிப்பதால் மனிதன் வறட்சி அடைகிறான். படித்தவன் என்பவன் யார்? துளியாவது அன்பை உணர்பவனே படித்தவன். கடவுளே அன்பு, அன்பே கடவுள். கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறார். சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: பச்சை வாழைப்பழம் கண்ணிற்கும் உடல் வலுவிற்கும் நல்லது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.